எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை வந்து நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்கலாம். அட்லஸ் அப்படின்னா நிலப்படத்தொகுப்பு. அட்லஸ் வந்து நிலப்படத்தொகுப்பு. இன்டர்வியூ அப்படிங்கிறது நேர்காணல். இன்டர்வியூ நேர்காணல். அடுத்து ஐஸ்கிரீம் பனிக்கோள். ஐஸ்கிரீம்ங்கிறது பனிக்கோள். கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னா விருந்தகம். கெஸ்ட் ஹவுஸ் வந்து விருந்தகம். அடுத்து அப்ளிகேஷன்னா விண்ணப்பம். அப்ளிகேஷன் விண்ணப்பம். என்கவுண்டர் மோதல். என்கவுண்டர்னா மோதல். அடுத்து கார் மகிழுந்து, மன்னிக்கவும், கார் அப்படின்னா மகிழுந்து. சினிமா தேட்டர்னா திரையரங்கம். அடுத்து செக்ரட்டரி செயலர். செக்ரட்டரி வந்து செயலர். டிசைன் வடிவமைப்பு. செக்ரட்டரி செயலர், டிசைன் வந்து வடிவமைப்பு. அடுத்து டெலிகேட் பேராளர். டெலிகேட் அப்படிங்கிறது பேராளர். நாஸ்டா அப்படிங்கிறது சிற்றுண்டி. நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு ரிவிஷன் விடக்காக ஒரு பர்பஸ்க்காக மட்டும் தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதுலேருந்து உங்களுக்கு ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கண்டிப்பாக கேட்பாங்க. இதை முழுமையாக ரீட் பண்ணிங்க. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பஸ் அப்படின்னா பேருந்து. அடுத்து பார்சல்ங்கிறது பொதி. பீரோ அப்படின்னா இழுப்பறை. பீரோங்கிறது இழுப்பறை. அடுத்து புரோட்டோக்கால் அப்படின்னா மரபு கதவு. சாரி, மரபு தகவு. புரோட்டோக்கால் அப்படிங்கிறது மரபு தகவு. அடுத்து அப்பாயின்மெண்ட் அப்படின்னா பணியமர்த்தல். அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது பணியமர்த்தல். ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம். ஆட்டோகிராஃப்ங்கிறது வாழ்த்தொப்பம். அடுத்து எலாஸ்டிக் அப்படின்னா நெகிழி. எலாஸ்டிக் வந்து நெகிழி. ஏரோப்ளேன் வானூர்தி. ஏரோப்ளேன் அப்படின்னா வானூர்தி. அடுத்து கவுன்சில் அப்படிங்கிறது மன்றம். கவுன்சில்னா மன்றம். அடுத்து காஸ்ட்லி விலை, விலை உயர்ந்த. காஸ்ட்லி அப்படின்னா விலை உயர்ந்த. சாம்பியன் வாகைச்சோடி. சாம்பியன் அப்படின்னா வாகைச்சோடி. அடுத்து செக்கு அப்படின்னா காசோலை. செக்கு அப்படிங்கிறது காசோலை. அடுத்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னா பல்பொருள் அங்காடி. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படிங்கிறது பல்பொருள் அங்காடி. அடுத்து டெய்லி அப்படின்னா வைகள். டெய்லி வைகள். அடுத்து டெய்லினா அன்றாடம். அடுத்து டைம் அப்படிங்கிறது நேரம். டைம் அப்படின்னா நேரம். நாலேஜ் அப்படிங்கிறது அறிவு. நாலேஜ் அப்படின்னா அறிவு. அடுத்து பாஸ்போர்ட்டு அப்படின்னா கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட்டு அப்படின்னா கடவுச்சீட்டு. ப்ரீஃப் கேஸ்னால் குறும்பெட்டி. ப்ரீஃப் கேஸ் குறும்பெட்டி. ப்ரொப்போசல் கருத்துரு. கருத்துரு. ப்ரொப்போசல்னால் கருத்துரு. அடுத்து புனல் அப்படிங்கிறது வடிகுழலி. புனல்ங்கிறது வடிகுழலி. அடுத்து பேனா தூவல். பேனாங்கிறது தூவல். பேப்பர் அப்படின்னா தாள். அடுத்து பேனா அப்படின்னா தூவல். பேட்டிங்கிறது நேர்காணல். பேனா தூவல், பேட்டி அப்படின்னா நேர்காணல். அடுத்து ஃபைல் அப்படின்னா கோப்பு. ஃபைல் கோப்பு. பேப்பர், பேப்பர் வந்து தாள். பேப்பர் வந்து தாள். அடுத்து பேக்கரி வெதுப்பகம். பேக்கரி அப்படிங்கிறது வெதுப்பகம். மெயின் ரோடு அப்படின்னா முதன்மை சாலை. மெயின் ரோடு அப்படிங்கிறது முதன்மை சாலை. ரப்பர் அப்படின்னா தேய்ப்பம். ரப்பர்னா தேய்ப்பம். அடுத்து ரிப்போர்ட்டு அப்படின்னா அறிக்கை. ரிப்போர்ட் அப்படிங்கிறது அறிக்கை. லம்சம் அப்படின்னா லஞ்சம். லம்சம் அப்படிங்கிறது லஞ்சம். அடுத்து லம்சம் அப்படிங்கிற இன்னொரு பொருள் வந்து திரட்சி தொகை. லம்சம் அப்படிங்கிறது லஞ்சம், அப்படி இல்லைன்னா திரட்சி தொகை. விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு. விசிட்டிங் கார்டு அப்படிங்கிறது காண்புச்சீட்டு. ஜமீன் அப்படின்னா நிலப்புலம். ஜமீன் அப்படிங்கிறது நிலப்புலம். அடுத்து மேனேஜர் அப்படின்னா மேலாளர். மேனேஜருங்கிறது மேலாளர். ரயில் அப்படின்னா தொடர்வண்டி. ரயில் அப்படிங்கிறது தொடர்வண்டி. ரெக்கார்டு அப்படின்னா கோப்பு. ரெக்கார்டு அப்படிங்கிறது கோப்பு. அடுத்து விசா அப்படின்னா நுழைவு இசைவு. விசா அப்படிங்கிறது நுழைவு இசைவு. பிளே கிரவுண்டு விளையாட்டு மைதானம். பிளே கிரவுண்ட்னா விளையாட்டு மைதானம். அகாடமி அப்படிங்கிறது கழகம். அகாடமி அப்படிங்கிறது கழகம். அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர். அங்கத்தினருங்கிறது உறுப்பினர். அசம்பிளி அப்படிங்கிறது சட்டசபை. அசம்பிளி அப்படின்னா சட்டசபை. அட்டண்டன்ஸ் வருகை பதிவு. அட்டண்டன்ஸுங்கிறது வருகை பதிவு. அடுத்து அட்மின் அப்படின்னா சேர்க்கை. அட்மின் அப்படிங்கிறது சேர்க்கை. அட்லஸ் அப்படின்னா நிலப்படச்சுவடி. அட்லஸ்ங்கிறது நிலப்பட சுவடி. அடாப்டர் அப்படின்னா பொருத்தி. அடாப்டர்னா பொருத்தி. அதிகாரி அப்படின்னா தலைவர். அதிகாரி அப்படின்னா யாருன்னா தலைவர். அடுத்து அதிபர் பொருள் வந்து தலைவர். அதிபர் அப்படின்னாலும் தலைவர். அந்நியர் அப்படின்னா அயலார். அந்நியர்னா அயலார். அடுத்து அப்பாயின்மெண்ட் அப்படின்னா பணி அமர்த்தல். அப்பாயின்மெண்ட் அது பணி அமர்த்தல். அபிஷேகம் நீராட்டு. அபிஷேகம்னா நீராட்டு. அடுத்து அபூர்வம் புதுமை. அபூர்வம் அப்படின்னா புதுமை. அலங்காரம் அப்படிங்கிறது ஒப்பனை. அலங்காரம்னா ஒப்பனை. அடுத்து அஸ்ட்ரானமி அப்படிங்கிறது வானநூல். அஸ்ட்ரானமிங்கிறது வானநூல். அஸ்தட்டிக், அஸ்தட்டிக்ங்கிறது இயற்கை வனப்பு. ஆக்சிடெண்ட் நேர்ச்சி. ஆக்சிடெண்ட் அப்படிங்கிறது நேர்ச்சி. ஆங்கில சொல் அப்படின்னா தமிழ் சொல். ஆங்கில சொல் தமிழ் சொல்.
ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பார்த்துருக்கோம். தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். ஆராதனை அப்படிங்கிறது வழிபாடு. ஆராதனைன்னா வழிபாடு. ஆயுசு அப்படின்னா வாழ்நாள். ஆயுசு அப்படிங்கிறது வாழ்நாள். ஆயில் ஸ்டோர் எண்ணெய் பண்டகம். ஆயில் ஸ்டோர் அப்படிங்கிறது எண்ணெய் பண்டகம். ஆபீஸ் அப்படின்னா அலுவலகம். ஆபீஸ் என்னென்னா அலுவலகம். ஆபத்து இடர். ஆபத்துங்கிறது இடர். அடுத்து ஆதவன். ஆதவன்னா ஞாயிறு. ஆதவன்கிறது ஞாயிறு. அடுத்து ஆடியோ கேசட் அப்படின்னா ஒளிப்பேழை. ஆடியோ கேசட் அப்படிங்கிறது ஒளிப்பேழை. ஆசீர்வாதம் அப்படின்னா என்ன அப்படின்னா பொருள் என்ன? வாழ்த்து. ஆசீர்வாதம் வாழ்த்து. அடுத்து ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம். ஆட்டோமொபைல் தானியங்கி. ஆட்டோகிராஃப்னா வாழ்த்தொப்பம். ஆட்டோமொபைல் அப்படின்னா தானியங்கி. ஆஸ்பத்திரி மருத்துவமனை. லாபம் வருவாய். ஆஸ்பத்திரி அப்படின்னா மருத்துவமனை. லாபம் அப்படிங்கிறது வருவாய். லஞ்சம் அப்படிங்கிறது கையூட்டு. லஞ்சம்னா கையூட்டு. இருதயம்னா நெஞ்சகம். இருதயம் அப்படிங்கிறது நெஞ்சகம். இருதயம் அப்படின்னா நெஞ்சகம். அடுத்து இம்ப்ரூவ் அப்படின்னா பெருக்கு. இம்ப்ரூவ் அப்படின்னா பெருக்கு. இண்டஸ்ட்ரி அப்படின்னா இண்டஸ்ட்ரினா தொழிலகம். இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது தொழிலகம். இன்டர்வியூ அப்படின்னா நேர்காணல். இன்டர்வியூனா நேர்காணல். இன்டர்நெட்னா இணையம். இன்டர்நெட் அப்படிங்கிறது இணையம். ஈசன் அப்படின்னா இறைவன். ஈசன் அப்படின்னா இறைவன். உத்தரவு ஆணை. உத்தரவு அப்படிங்கிறது ஆணை. உத்தியோகம் அப்படின்னா பணி. உத்தியோகம் அப்படிங்கிறது பணி. உபசரித்தல்னா விருந்தோம்பல். உபசரித்தல் விருந்தோம்பல். உபயோகம் அப்படிங்கிறது பயன். உபயோகம் அப்படின்னா பயன். உயில் அப்படிங்கிறது இறுதி முறி. உயில்னா என்ன அப்படின்னா இறுதி முறி. எடிட்டோரியல் அப்படின்னா தலையங்கம். எடிட்டோரியல்னா என்னன்னா தலையங்கம். எவர் சில்வர் நிலை வெள்ளி. எவர் சில்வர் அப்படிங்கிறது நிலை வெள்ளி. என்வரான்மெண்ட் அப்படிங்கிறது சுற்றுச்சூழல். என்வாயரான்மெண்ட் அப்படின்னா சுற்றுச்சூழல். எஸ்டிமேட் அப்படின்னா என்னென்னா மதிப்பேடு. எஸ்டிமேட் மதிப்பேடு. ஏரோப்ளேன் வானூர்தி. ஏரோப்ளேன்னா வானூர்தி. ஏரோப்ளேன் வானூர்தி. ஏஜென்சி அப்படின்னா முகவாண்மை. ஏஜென்சினா முகவாண்மை. அடுத்து ஏஜெண்ட் அப்படின்னா முகவர். ஏஜெண்ட் அப்படிங்கிறது முகவர். ஐதீகம் உலக வழக்கு. ஐதீகம்னா என்னென்னா உலக வழக்கு. ஐஸ்கிரீம் அப்படின்னா பனிக்குழைவு. ஐஸ்கிரீம்னா என்னென்னா பனிக்குழைவு. அடுத்து ஐஸ் வாட்டர்னா குளிர் நீர். ஐஸ் வாட்டர் குளிர் நீர். ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஆளறி சான்றிதழ். ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஆளறி சான்றிதழ். தொடர்ச்சியாக ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் பார்த்துட்ருக்கோம். கவுன்சில் அப்படிங்கிறது மன்றம். கவுன்சில் அப்படின்னா என்னென்னா மன்றம். கவுன்சில் இன்னொரு பொருள் வந்து குழு. கவுன்சில் மன்றம். கவுன்சில் இல்லைன்னா குழு. குழு. அடுத்து கலெக்டர் ஆட்சியர். கலெக்டர்னா ஆட்சியர். கலெக்டர் அப்படின்னா சேகரிப்பவர். கலெக்டர் ஆட்சியர் அப்படி இல்லைன்னா சேகரிப்பவர். அடுத்து கரஸ்பாண்டன்ட் தாளாளர். கரஸ்பாண்டன்ட்னா தாளாளர். கரண்ட் அப்படிங்கிறது மின்சாரம்.
கரண்ட் வந்து மின்சாரம். கம்பெனி வந்து குழுமம். கம்பெனி வந்து குழுமம். கம்ப்யூட்டர் கணினி. கம்ப்யூட்டர்னா கணினி. அடுத்து கண்ட்ரி அப்படின்னா நாடு. கண்ட்ரின்னா நாடு. அடுத்து கண்ட்ரோல்னா கட்டுப்பாடு. ஹோட்டல் அப்படின்னா உணவகம். ஹோட்டல்னா உணவகம். ஒன்வேனா ஒரு வழி பாதை. ஹோட்டல் உணவகம். ஒன்வே வந்து ஒரு வழி பாதை. காகிதம் வந்து தாள். காகிதம் தாள். கான்ட்ராக்ட் வந்து ஒப்பந்தம். அடுத்து காஃபி பார் அப்படிங்கிறது குழம்பியகம். காஃபி பாருங்கிறது குழம்பியகம். அடுத்து கம்பாஸ்டிக் அப்படிங்கிறது வட்டத்தகடு. Sorry, compact disc. Compact disc அப்படிங்கிறது வட்டத்தகடு. காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா வட்டத்தகடு. காலேஜ் அப்படின்னா கல்லூரி. அடுத்து கார் அப்படிங்கிறது மகிழுந்து. கார் அப்படின்னா மகிழுந்து. காஸ்டியூம்னா உடை. காஸ்டியூம் உடை. கிரீடம் மணிமூடி. கிரீடம்னா மணிமூடி. க்ரீன் ப்ரூ. க்ரீன் ப்ரூனா திருத்தப்படாத அச்சுப்படி. அச்சுப்படி. க்ரீன் ப்ரூஃப் அப்படிங்கிறது க்ரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. க்ரீன் ரூம் அப்படின்னா பாசறை. க்ரீன் ரூம்னா பாசறை. கிரைண்டர் அரவை இயந்திரம். கிரைண்டர் அப்படிங்கிறது அரவை இயந்திரம். ஹோட்டல்னா உணவகம். ஹோட்டல் உணவகம். கோர்ட் அப்படின்னா மன்றம். கோர்ட் அப்படிங்கிறது மன்றம். கேரண்டி பொறுப்புறுதி. கேரண்டினா பொறுப்புறுதி. கேபிள் அப்படின்னா கம்பி வடம். கேபிள்னா என்ன அப்படின்னா கம்பி வடம். கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம். கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம். ஹெலிகாப்டர் அப்படின்னா ஹெலிகாப்டர் உலங்கு அப்படி இல்லைன்னா வானூர்தி அப்படின்னு அர்த்தம். அடுத்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து குளிர்பானம். கூல்ட்ரிங்க்ஸ் குளிர்பானம் இல்லைன்னா குளிர் பருகு நீர். அடுத்து குப்டானா பங்கு. குப்தானா பங்கு. குபேரன் பெருஞ்செல்வன். குபேரன் பெருஞ்செல்வன். கிளாத் ஸ்டோர் அப்படின்னா துணி அங்காடி. கிளாத் ஸ்டோர் துணி அங்காடி. சக்ஸஸ் அப்படின்னா வெற்றி. சக்ஸஸ் அப்படின்னா வெற்றி. தொடர்ச்சியாக முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group 4 எழுத போகிற எல்லாருக்குமே இப்போ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருக்கும். group 4 மே மாதம் இல்லை ஜூன் மாதத்தில் உங்களுக்கு எக்ஸாம் வரதா இருக்குது. எல்லாருமே படித்து ரிவிஷன் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இது எல்லாருக்குமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சா மறக்க.